கடந்த இருநூத்தி எண்பத்தி ஆறு நாட்களாக விண்வெளியில் இருந்த sunita williams இன்று பூமிக்கு திரும்பியிருக்கிறார். இந்த நிலையில் அவர் விண்வெளியில் புறப்பட்டதிலிருந்து பூமிக்கு திரும்பியது வரை என்ன நடந்தது என்பதை பார்ப்போம். சர்வதேச விண்வெளி நிலையத்தில் இருந்த Sunita Williams, Butch Wilmore, Nick Hague மற்றும் கோர்புனோவ் ஆகியோர் இந்திய நேரப்படி நேற்று காலை பத்து முப்பத்தி ஐந்து மணிக்கு சர்வதேச விண்வெளி நிலையத்தில் இருந்து புறப்பட்டார்கள். அவர்கள் பயணித்த டிராகன் விண்கலம் பதினேழு மணி நேரம் கழித்து, அதாவது இந்திய நேரப்படி இன்று அதிகாலை மூன்று முப்பது மணிக்கு அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்திற்கு அருகில் இருக்கும் கடலில் இறங்கி மிதந்தது. முன்னதாக வளிமண்டல மறுநுழைவு என்று சொல்லப்படக்கூடிய ஆபத்தான கட்டத்தை கடந்துதான் இந்த விண்கலமானது பூமிக்கு வந்திருக்கிறது. இந்த சமயத்தில்தான் உலகமே கடும் அதிர்ச்சிக்கு உள்ளானது. காரணம், வளிமண்டலத்திற்குள் டிராகன் விண்கலம் நுழையும் போது முழுவதுமாக கட்டுப்பாட்டு அறையுடனான தகவல் தொடர்பு துண்டிக்கப்பட்டது. இது வழக்கமான நடைமுறை என்றாலும் கூட அந்த நிமிடங்கள் அனைவருக்கும் திக் திக் நிமிடங்களாகவே இருந்தது. இதனிடையே எந்த ஒரு தூண்டுதலுமின்றி டிராகன் விண்கலம் தானாகவே பூமியை நோக்கி விரைய ஆரம்பித்தது. அதுவும் நூறு கிலோமீட்டர் இருநூறு கிலோமீட்டர் வேகம் அல்ல, சுமார் இருபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் பூமியை நோக்கி விண்வெளியை கிழித்து கொண்டு வந்தது டிராகன் விண்கலம். பூமியை நெருங்கும் சமயத்தில் விண்கலம் முழு கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டு விண்கலத்தின் வேகமும் குறைக்கப்பட்டது. அப்போது பாராசூட்டுகள் விரிந்தன. விண்கலம் மெதுமெதுவாக வேகம் குறைத்து கடலில் தொப்பென்று விழுந்தது. அந்த நேரம் யாரும் சற்றும் எதிர்பார்க்காதபடி கடலில் இருந்த டால்பின்கள் விண்கலத்தை வட்டமிட்டு வரவேற்றது. இது nasa விஞ்ஞானிகளுக்கே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. பின்னர் விண்கலத்தில் இருந்து ஒவ்வொருவராக வெளியே கொண்டு வரப்பட்டனர். sunita williams வெளியே வந்து சிரித்தபடி அனைவரையும் பார்த்து கையசைத்தார். இச்சூழலில் sunita williams மற்றும் Butch Willmore ஆகியோரின் உடல் இயல்பு நிலைக்கு திரும்ப நீண்ட நாட்கள் ஆகும் என்பதால் மருத்துவ நிபுணர்களின் தொடர் கண்காணிப்பில் இருப்பார்கள். தற்போது இவர்களின் உடல் புவி ஈர்ப்பு விசைக்கு பழக்கப்பட நாட்கள் எடுக்கும். அதற்கான முறையான பயிற்சிகளும் இவர்களுக்கு வழங்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.